மாமா.
சொல்லுங்க.
என்ன பண்ணிட்டு இருக்க?
சரியான டயர்டு.
எதனால டயர்டு?
வெளியே போயிட்டு வந்தேன்ல. சரி, அது நல்லா படுத்து தூங்கலான்னு பார்த்தேன், தூங்க விடல.
சரி, உனக்கு ஒன்று ஞாபகம் இருக்கா?
ராதிகா அக்கா.
ஆ.
மைக்கோட ரெடியா இருக்கேன், பார்த்தல?
ஆமாம், அவங்க சாங் பாட சொன்னாங்கல்ல, இந்த சாங் பாடுறியா?
மைக்கை கடிச்சிட்டேங்க.
மாமா, அதுக்கு பின்ன இன்னைக்கு நான் வீடியோ போட்டோம்ல ஹாஸ்பிட்டல் போய், அப்போது அதில் வந்துட்டு அனாமல் ஜுரம் சொல்லிட்டு ஒரு அக்கா நம்ம பேசுறது சரியாக கேட்க மாட்டேங்குதான், அதனால் மைக் வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
வாங்கிட்டோம். Done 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 done.
சரி மாமா, நம்மகிட்ட ஃபோன் ஸ்டாண்ட் வாங்கணும்ல மாமா? ஆ, ட்ரைபேட் அதுவும் மைக்கும் வாங்கிடலாமா? சொல்லுங்க.
வாங்கலாம்.
ம் சரி, இப்போ வந்து ராதிகா சொன்ன மாதிரி பாட்டு பாடுறியா? ரொமான்ஸா? ரொமான்ஸா?
Romance song.
சரி, பாடுறியா? ஓகே, பாடு பாடு.
நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சட்டென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை, நில்லாமல் வீசிடும் பேரலை, நெஞ்சுக்குள் நீந்திடும் தாரகை, பொன் வண்ணம் சூடிய காரிகை, பெண்ணே நீ காஞ்சனை. ஓ சாந்தி சாந்தி ஓ சாந்தி, என் உயிரை உயிரை நீ ஏந்தி ஏன் சென்றாய் சென்றாய் என்னை தாண்டி, இனி நீதான் எந்தன் அந்தாதி.
நல்லா இருக்கு நீ பாடினது. ஓகே ராதிகக்கா, நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் தம்பி பாடிட்டாங்க. இனி வந்து எந்த வீடியோ பாடணும்னு சொல்லி கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அந்த கமெண்ட்டை நாங்கள் பின் பண்ணிவிட்டு நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ போடுறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய். அம்மா பாய் சொல்லு.
லாஸ்ட் லைன் அப்படி பாருவோமா?
ஆ.
எப்படி? ஓ திவ்யா திவ்யா ஓ திவ்யா, என் உயிரே உயிரே நீதானே.
ஆ, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு. Okay, bye.